ப்ரொமோவில் நம்ம விஜய் நிவின் எப்படியாவது இந்த கல்யாணத்துக்கு வந்துடணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. ஆக்சுவலாக வந்து நிவினோட அப்பாவும் அம்மாவும் என்னடா இங்கே நடக்குது அப்படின்னு கோவமாக வந்து கேட்கும்போது நம்ம நிவின் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. நீ இப்போ வரதான் போகிற, சரி நான் வச்சிடுறேன், கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு விஜய். இப்போது நிவின் வந்துட்டு என்ன நம்பிக்கையில் இந்த ஆள் நான் வருவேன்னு நம்புறாருன்னு தெரியல அப்படின்னு பேசிட்டு, என்னமாச்சு இங்கே எப்படி வந்தீங்க, எதனால் வந்திருக்கீங்க திடீர்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. போலீஸ்காரங்க எங்களை நச்சரிக்கிறாங்க, என்னடா அந்த யமுனாவோட தற்கொலை முயற்சிக்கு நீ தான் காரணம்னு சொல்கிறாங்க, அப்படி என்னடா பிரச்சனை, நீ அந்த பொண்ணையும் லவ் பண்ணியா, எத்தனை பொண்ணை தான் நீ லவ் பண்ணி லவ் பண்ணி இந்த மாதிரி பண்ணுவ அப்படின்னு சொல்லியும், அதுக்கு நீ ராகினியவே கல்யாணம் பண்ணியிருக்கலாம் போல அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக வந்து ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் நிவின் திரும்பவும் விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் சொன்னேன்ல நிவின் எனக்கு ஃபோன் பண்ணுவாருன்னு, இதோ பண்ணிட்டாரு, நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு தனியாக போகிறாங்க. அப்போ இல்லை எதுவாக இருந்தாலும் என் முன்னாடியே பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. வேண்டான்னு சொல்கிறேன், யமுனா முன்னாடி பேச வேண்டான்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் இங்கேயே பேசுங்க அப்படின்றாங்க காவேரி. ஃபோன் பண்ணி அதை அட்டன் பண்ணி அவுட் ஸ்பீக்கரை போட்டுடுறாங்க. என்ன நீங்கள் என் அப்பா அம்மாவை எல்லாம் போலீஸை விட்டு மிரட்டுறீங்களா அப்படின்னு நிவின் வந்து கத்துறாரு விஜய் கிட்ட. நீங்கள் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தா நான் ஏன் இதெல்லாம் பண்ண போகிறேன், அவள் திரும்பவும் தற்கொலை பண்ணிக்கிறா இல்லை வேறு ஏதாவது ஒரு தப்பான முடிவு எடுக்கிறான்னா நாங்கள் கூடவே இருந்து பார்த்துக்க முடியுமா என்ன, அது அவளை உங்கள் கையில் பிடிச்சி கொடுத்துட்டேன்னா அதில் பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகிடும்ல, அவளுக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்லாம் சொல்லியும் நீங்கள் வந்து இப்போ தாலி கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லை, நிவின் வரேன்னு சொல்லிட்டாரு. அப்போ தான் யமுனா சொல்கிறாங்க, நிவின் வந்த உடனேயும் நீங்கள் எனக்கு தேவையில்லை, இவ்வளோ கம்பல் பண்ணி நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டி நான் உங்கள் கூட என்ன சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறேனான்னு கேட்குறாங்க. இதை கேட்டு விஜய்க்கும் காவேரிக்கும் பயங்கர ஷாக்கு. இந்த கல்யாணம் நடக்க போகுதா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.